உலகத்திலே பரம எதிரிகள் யார்ரா அப்படின்னு கேட்டா, ஊர்ல கொள்ள பய இருக்கான். நமக்கு பாகிஸ்தான் இருக்கான், சீனா இருக்கான், அந்த மாதிரி ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒரு ஒன்று ரெண்டு பயலுக இருக்காங்க. ஆனா பரம எதிரிகள் ஒருத்தனுக்கு ஒருத்தன் நேரடியா அடிச்சுக்கவே மாட்டாங்க அப்படின்னு சொன்னோம்னா டக்குன்னு அமெரிக்கா ரஷ்யான்ட்டு போயிடலாம். இப்ப அந்த பரம எதிரிகள் நண்பர்கள் ஆயிட்டார்கள் அப்படிங்கிற மாதிரி ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸை வைக்கிறாங்க. உண்மையிலேயே நண்பர்கள் தான். முஸ்தபா முஸ்தபான்னு பாடாத குறைதான். இந்த அளவுக்கு ஜிகிரி தோஸ்துக்கெல்லாம் சுத்துவாங்கன்னு சொல்லியிருந்தா ஒரு ரூபாயிலும் நம்பியிருக்க மாட்டாங்க. ஆனா இப்ப நம்பிதான் ஆகணும், சுத்தத்தான் செய்யறாங்க. அந்த அளவுக்கு என்ன காய்கள் நகர்த்துறார்கள் அப்படின்னு பார்த்தா, உக்ரைன் யுத்த காலத்துல மட்டும் இவர்கள் நட்பு தொடரல, உலகளாவிய பல விஷயத்துல தொடருது. அதுல ஃபர்ஸ்ட் மாற்றுறது அப்படிங்கிறது ஈரான். ஈரான் விவகாரத்துல ட்ரம்ப் என்ன செய்யறாரு? ஈரான்ல உள்ள அணு உலையில புடுங்கணும், அணு ஆயுதம் செய்யாம தடுக்கணும். இதுதானே ட்ரம்ப்போட டார்கெட்டு. ஒண்ணு பேச்சுவார்த்தை, இல்ல ஃபோர்ஸை யூஸ் பண்ணி தொலைச்சி எடுக்கணும் அப்படிங்கிறதான். ஈரானை பொறுத்தவரை எப்படியாச்சும் சாமர்த்தியமா அணு ஆயுதத்தை பண்ணிடணும், பொருளாதார தடைகளையும் உடைச்சிடணும், அமெரிக்காவை தாக்க விட்டுறக்கூடாது, குறிப்பா இஸ்ரேல் பயில தாக்கவே விட்டுறக்கூடாது அப்படிங்கிற மாதிரிதான் அவர்களும் பேச்சுவார்த்தைக்கு உட்கார்கிறார்கள், ஒத்துக்கிறார்கள், பேசவும் ஆரம்பிக்கிறார்கள். பேச்சுவார்த்தை ஓமன்ல தான் போகுது. அப்படி பேச்சுவார்த்தை நடக்கும்போதே சில சச்சரவுகள்லாம் வந்துச்சு. ஏய், இவனுங்க ஒட்டு கேட்கிற கருவியெல்லாம் வச்சிருக்காங்க. அமெரிக்கா ஈரானை பார்த்து சொன்னிச்சு, ஈரான் அமெரிக்காவை பார்த்து சொன்னிச்சு. டேய், நீங்க ரெண்டு பேர் மட்டும்தானா உட்காந்து பேசுறீங்க, அதை நீங்களே ரெக்கார்ட் பண்ணி என்னடா பண்ண போறீங்க? ஒருவேளை ஞாபக மறதியோ, நோட்ஸுக்கு பதில் டிஜிட்டலாவோ இல்லை வேற எதுவும் ஹைடெக் டெக்னாலஜி வச்சு ரெக்கார்ட் பண்றார்களாட்டுக்கு, பேப்பர்ல எழுதி வைக்கிறத விட்டுட்டு இந்த வேலையை வேற பாக்குறாங்களா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஒவ்வொரு மீட்டிங்லேயும் சச்சரவு தான். அமெரிக்கா ஈரானோட ஒவ்வொரு மீட்டிங்கும் வெடிக்க தான் செஞ்சுச்சு. இப்ப நடந்து முடிஞ்ச மீட்டிங் அப்படிங்கிறது கொஞ்சம் உச்சகட்டமா வெடிச்சிருக்கு. என்ன அப்படின்னா, ஈரான்ல உள்ள யுரேனியத்தை பூரா ஷிஃப்ட் பண்ண சொல்லிட்டாங்க. எங்கடா அப்படின்னு கேட்டா ரஷ்யாவுக்குள்ள அனுப்பிச்சிரு அப்படின்ட்டாங்க. என்னடா ஏதோ உன்னோட பிராஞ்சே அங்க இருக்கிற மாதிரி பேசுற அப்படிங்கிற மாதிரிதான் ஈரானுக்கே தூக்கி போட்டிருக்கு. என்னது ரஷ்யாவுக்குள்ள அனுப்பா? ரஷ்யா ஏன் நண்பேன்னு நான் ஊரு பூரா சொல்லிக்கிட்டு இருக்கேன், என்னடா அவன் நண்பன் மாதிரி அவன் சொல்றியா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஷாக் ஆயிருக்கும். இந்த ஷாக்ல யுரேனியத்தை அனுப்ப சொல்லு அப்படிங்கிறது ரெண்டாவது தான் அவர்களுக்கு மண்டையில மணி அடிச்சிருக்கும். அந்த அளவுக்கு ஒரு கொடூரமான விஷயத்த அசால்ட்டா சொல்லிட்டாங்க. அங்க உள்ள யுரேனியத்தெல்லாம் ஷிஃப்ட் பண்ணிருங்க, இல்ல தொலைச்சு போடுவோங்கிற மாதிரி மிரட்டியிருக்காங்க. ஈரானை விட்டு ஒரு குண்டுமணி கூட வெளில போகாது. ஏற்கனவே ஒரு தடவை ஏமாந்து கடைசியில இப்ப வரையும் செய்ய முடியாம தவிச்சுக்கிட்டு இருக்கோம். அப்ப எங்களை ஏமாத்துனது நீ தான் ட்ரம்ப்பு, இந்த தடவை நாங்க ஏமாறவே மாட்டோம் அப்படின்னு சொல்லி ஈரான் சொல்லிருச்சு. இப்ப மட்டும் நாங்க விட்டுட்டு முதல்ல எப்படி முதல்ல ஆரம்ப கட்டத்துல இருந்து வண்டியை ஓட்டி எழுப்பி கொண்டு வந்த மாதிரி திருப்பி தவிக்கலாம் எங்களால முடியாது, நாங்க அதை பண்ணவே மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டார்கள். அமெரிக்கா அடுத்து என்ன பண்ண போகுது அப்படிங்கிறத.
அமெரிக்கா கிட்ட ரெண்டு ஆப்ஷன் தான் இருக்கு. மேற்கொண்டு பேச்சுவார்த்தை அப்படின்னு சொல்லி முடக்கிறது. அப்படி இல்லை அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா ஈரானோட முக்கியமான பகுதிகளை தாக்குறது. ஒண்ணு அமெரிக்கா தாக்குறது, இல்லை இஸ்ரேலை விட்டு தாக்க விடுறது, இல்லை ரெண்டு பயலுகளும் சேர்ந்து தாக்குறது, இல்லை இஸ்ரேல் அமெரிக்காவுக்கு பிடிச்ச வேலை என்ன? தெரிஞ்ச வேலையும் அதான், ஈரானுக்குள்ள கலவரத்தை உண்டு பண்றது. அதை நோக்கி காய்கள் நகர்த்துவார்கள். ஃபர்ஸ்ட் அதை நோக்கி தான் இருக்கும். நேரடி தாக்குதலுக்கு போறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. ஏன்னா ட்ரம்ப்போட கவனம் பூரா சீனா மேலதான் இருக்கு, ஈரான் சைட்ல தான் இருக்கு. ஏற்கனவே ஏமன்ல போய் தேவையில்லாம மொத்த பவரையும் இவர் கொட்டி அழிக்கிறாரு அப்படின்னு இராணுவத்திலே குற்றச்சாட்டு இருக்கு. எது அமெரிக்க இராணுவத்திலேயே உக்ரைனுக்கு ஆயுதம் கொடுத்து ஒளிஞ்சோம், இங்க போய் ஆயுதங்களை எல்லாம் சாம்பலாக்குறோம். ஏன் அப்படின்னா ஒருத்தனை கொல்ல ஒரு பிரதேசத்தையே காலி பண்றோம். அது நல்ல விஷயம் கெட்ட விஷயம்லாம் தாண்டி வெடிமருந்து பூரா அதிலே தீர்ந்து போயிருது தெரியுமா அப்படின்னு சொல்லி இராணுவமே உளர ஆரம்பிச்சிருக்கு. அது அமெரிக்க இராணுவமே. அந்த அளவு கையிருப்பு குறைஞ்சிருச்சா அப்படின்னு கேட்டா, நம்ம மிகப்பெரிய ஆட்களோட மோதறக்கு திட்டம் போடுறோம், அதனால கையிருப்புங்கிற பேச்சுக்கே இடம் இல்லை. அதெல்லாம் இருக்கு, எவ்வளவு இருந்தாலும் கொண்டு போய் கொட்டணும்ல சீனாவுக்குள்ள அப்படின்னு சொல்லி அங்கேயே பொங்கிக்கிட்டு இருக்கிறனால ஈரானை நோக்கி போறது சந்தேகம். அப்ப இந்த டீலுக்கு ஒத்து வராட்டி ஆட்டோமேட்டிக்கா ஒரு கலவரம் அதை உருவாக்க பார்ப்பார்கள், இல்லை மேற்கொண்டு அழுத்தம். இதுல ரெண்டுல எது கை கொடுக்குது அப்படின்னு தெரியல. முதல்ல இந்த சந்திப்பு, இந்த டிமாண்டை ஈரான் ரஷ்யா கிட்ட எடுத்துட்டு போகும். நீ இந்த மாதிரி இல்லாம டீல் பேசி வச்சிருக்க அப்படிம்பார்கள். அவர்களுக்குள்ள என்ன டீல் அப்படின்னு தெரியல. காரணம், உக்ரைன் யுத்தத்துல ரஷ்யா இக்கட்டான நிலைமையில இருக்கும்போது ஈரானோட ஆளில்லா விமானம் தான் பெரிய அளவு மைலேஜை தூக்கி கொடுத்துச்சு. ரஷ்யா அப்படியே கண்ணுக்கு தெரியாத இடத்துல இருக்கும்போது டக்குன்னு அப்படி பனியெல்லாம் விலகுன மாதிரி ரஷ்ய இராணுவம் முன்னேறி போறதுக்கு ஒரு கிரவுண்ட் கிளியரன்ஸ் கொடுத்த மாதிரி சம்பவம் பண்ணுச்சு ஈரான். அதனால அந்த நன்றி கடனை ரஷ்யர்கள் காட்டுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. அரசியல்ல இதுதான் நடக்கும் அப்படிலாம் சொல்ல முடியாது. எது உள்ளூர் அரசியலே சொல்ல முடியாது, சர்வதேச அரசியல் கேட்கவே வேணாம். பதிலுக்கு நானும் ஆளில்லா விமானத்தை தரேன், அதை தாண்டி என்கிட்ட எதிர்பார்க்காதுன்னு சொன்னா கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஆனா ரஷ்யா ஈரானை இப்போதைக்கு விட்டு கொடுக்காது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருக்கு. அதனால ஈரான் அமெரிக்கா விவகாரம் அப்படிங்கிறது ஈரான் அமெரிக்கா ரஷ்ய விவகாரம் அப்படின்னு மாறி போச்சு. அதனால இந்த இடமும் ஹி-, உச்சபட்ச ஹீட்டை ஜென்ரேட் பண்றதுக்கு தயாராயிருச்சு அப்படிங்கிறதான் யதார்த்தமான உண்மை. நன்றி, வணக்கம்.